வணக்கம் வெல்கம் டு யாழ் தமிழ் கிச்சன் இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் பருப்பு கறி செய்து காட்ட போகிறோம் அதாவது யாழ்ப்பாணத்து பருப்பு கறி அப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் சமையல் இப்போ முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவரோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் லைக்கோனையும் கிளிக் பண்ணி ஓலன்ற ஆப்ஷன்ல வைங்க தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே வரும் சரி வாங்க இப்போ என்னென்ன பொருள் இதுக்கு தேவைன்னு சொல்லி பார்க்கலாம் ஒரு கப் அளவுக்கு பருப்படுத்து வச்சிருக்கிறேன் தேங்காய் பால் ஒரு பாதி தேங்காயில முதலாவது பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் இது வந்து கொஞ்சம் திக்கான பாலா இருக்கும் ஒரு கப் அதே மாதிரி அதை கொஞ்சம் தண்ணி விட்டு ரெண்டாவது தரமா எடுத்த பால் வந்து அது ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன் அடுத்த இதில் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி அதை எடுத்து வச்சிருக்கிறேன் இதில் ரெண்டு கப் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறேன் இதில் பத்து பச்சை மிளகாய் எடுத்து பாதி பாதி இக்கரை போட்டு வச்சுருக்குறேன் பத்து பச்சை மிளகாய் இதில் வந்து பூண்டு ஒரு பூண்டு எடுத்து அதை வந்து உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இதில் பார்த்தீங்கன்னா கடுகு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் மஞ்சள் ஒரு டீஸ்பூன் உப்பு ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் இவ்வளவு தான் இதுக்குரிய பொருட்கள் இதை விட நீங்கள் மேலதீமா பாத்தீங்கன்னா நாங்கள் வந்து சமையல் எண்ணெய் சமையல் எண்ணெய்க்கு பதிலாக நாங்கள் வந்து நெய் தான் பாவிக்க போறோம் பருப்பு கறி கரைக்கு நெய்யும் பெருங்காயமும் இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கும் ஆனா நாங்கள் வந்து பெருங்காயம் பாவிக்கிறது இல்லை ஊர்ல இருக்கும்போது பாவிக்கிற நாங்கள் இங்க வந்த பிறகு நாங்கள் பெருங்காயம் பாவிக்கிறது இல்ல நெய் மட்டும் இன்றைக்கு நாங்கள் பாவிக்க போறோம் சரி வாங்க இதை எப்படி செய்றேன்னு சொல்லி பார்க்கலாம் முதல்ல வந்து நாங்கள் பருப்பை கழுவி அவிய வைப்போம் ரைட் இப்போ நான் வந்து பருப்பை கழுவிட்டேன் ஒரு மூன்று தண்ணியில நல்லா கழுவி போட்டு இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன் இதை நீங்கள் வெறும் பருப்பாகவும் நீங்கள் அவிச்சு போட்டு அதை செய்ய முடியும் அல்லது கொஞ்சம் பச்சை மிளகாய் போடுறனாலும் போடலாம் நான் இப்போ இதில் ஒரு ஒரு ரெண்டு பச்சை மிளகா சும்மா போடுறேன் அதே மாதிரி பூண்டும் ஒரு ரெண்டு அளவுக்கு இதுக்கு வந்து உப்பு போடக்கூடாது பருப்பு அவிக்கும் போது உப்பு போடக்கூடாது ஏன் கேட்டால் சில நேரம் அந்த பருப்புகள் அவியாம போயிடும் சரி இப்போ வந்து நாங்கள் ஸ்டவ் வந்து ஒன் பண்ணிடுவோம் மூடி போட்டு ஒன்றும் அவிக்க தேவையில்லை திறந்தே இது அவிக்க முடியும் அஞ்சு நிமிஷத்துல இந்த பருப்பு வந்து அவிஞ்சிடும் இப்போ வந்து பருப்பு அவிஞ்சிட்டுது இப்போ மேலே இருக்கிறதுல இருக்கா கண்டிவிடுவோம் கீழே சரி இப்ப வந்து நாங்கள் பருப்பை இறக்கி வச்சிடலாம் என்கிட்ட நாங்க தாளிச்சு பால் எல்லாம் போடணும் அதுக்காக இது வந்து ரொம்ப நேரம் இருந்துட்டா பருப்பு கரைஞ்சி போயிடும் இப்ப நாங்க ஸ்டவ் வந்து ஓ பண்ணி கொள்ளுவோம் சரி நாங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்ளுவோம் சரி இப்ப இதுல வந்து கடுகு சேர்த்துக்கள்ளுவோம் சரி கடுகு வடிக்குது கடுகு வடிக்கிற நேரம் பெரிஞ்சி ரொம்ப சேர்த்துக்கொள்ளுவோம் பூண்டு சேர்த்துடலாம் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம் வெங்காயம் அதையும் இதுலயும் சேர்த்துக்கிடலாம் முதல் இந்த வெங்காயம் அடங்கும் வரைக்கும் ஒரு கட்டு விடுவோம் வதக்கி விடுவோம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கள் கொஞ்சம் ஈஸியா வதங்கிடும் இந்த உங்க ஆமெல்லாம் இப்ப அரவாசி படத்துக்கு வதங்கிட்டு இந்த நேரம் இதுல கருவேப்புல சேர்த்துக்கள் எல்லாம் சீரகமும் இதுல சேர்த்து விடலாம் சீரகம் பூண்டு மிளகு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு உரல்ல விரிச்சிட்டும் நீங்கள் வந்து சேர்த்து சேர்த்துக் கொள்ள முடியும் இப்ப ஸ்டவ் ஓ பண்ணிடுவோம் ஓ பண்ணி இது வரைக்கு சைட்ல வச்சிடுவோம் இப்ப நாங்கள் வந்து பொறிச்சு வச்சிருக்கிற அதாவது தாளிச்சு வச்சிருக்கிற இந்த வெங்காயங்கள் அந்த இதுகள் எல்லாத்தையும் இந்த பருப்புல சேர்த்துடுவோம் இப்ப வந்து நாங்கள் இத மிக்ஸ் பண்ணிடுவோம் இப்ப மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம் அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்ப நாங்கள் பால் சேர்த்துக்கொள்ளலாம் உப்பு நாங்க முதல் போட்ட உப்பு வெங்காயம் அதில் வதங்குறக்காய் மட்டும் போட்டோம் பருப்பு வைக்கிற நேரம் உப்பு போட இல்லை இப்ப வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கிடலாம் எல்லா உப்பு சேர்த்தாச்சு சரி இப்போ தேங்காய் சேர்த்துடுவோம் இப்ப இதுல முதலாவது பால் இரண்டாவது பால் எடுத்து வச்சிருக்கிறேன் இதுல வந்து நாங்கள் அந்த இரண்டாவது பால் பாவிக்காம முதலாவது பாலையே நாங்கள் பாவிக்க போறோம் அப்ப எங்களுக்கு கொஞ்சம் திக்கான கறியா கிடைக்கும் அதுக்காக நாங்கள் இன்னொரு கறி செய்ய போறோம் அதுக்காக நாங்கள் தண்ணி பால பயன்படுத்திக்கொள்ளலாம் சரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம் இனி இது வந்து ரொம்ப கொதிக்க தேவையில்லை ஒரு கொதிச்சாலே இது போதுமானது இப்ப பால் சிப்பதான் முதலாவது தடவை கொதிக்குது இந்த நேரம் நாங்கள் வந்து இந்த மிளகத்தூளை வந்து இதுல இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் வாசம் கொண்டு வருது இந்த மிளகுத்தூள் போட்ட உடனே அப்படியே சாப்பிடணும் போலயும் உனக்கு இப்ப இதுல சிறப்பு என்னன்னு சொன்னா இப்ப சாதாரணமா சோறு அப்படி வேற எது தேவைகளுக்காக நாங்கள் இந்த கறி செய்யும் போது கொஞ்சம் திக்காவே இது மாதிரி செய்வோம் இதுவே நாங்கள் ஊர்ல பானுக்கு செய்யறதுண்டா அதாவது பிரெட்டுக்காக நாங்கள் பருப்பு கறி செய்யறோம்னு சொன்னா நாங்கள் இந்த முதலாவது பால் ரெண்டாவது பால் எல்லாம் விட்டு கொஞ்சம் தின்னாவே செய்வோம் அதாவது கொஞ்சம் நிறையவே செய்வோம் இவ்வளோ பருப்பு போட்டிருந்தாலும் நிறையவே நாங்கள் இந்த கறியை செய்வோம் அப்போ கொஞ்சம் லைட்டாக இருக்கும் அது இவ்வளோ பால் எல்லாம் விட்டு இவ்வளோ திக்காக இருக்காது கொஞ்சம் தின்னாக இருக்கும் செம்ம டேஸ்டாக இருக்கும் அப்படியே பானை பிச்சு பிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பிளேண்டி அடிச்சுட்டு வேலை கேட்கலாமா செம்மையாக இருக்கும் சரி இப்போ பழைய கதை ஒன்றும் தேவையில்லை இப்போ எங்களுக்கு வீடியோ நாங்கள் முடிக்கிற நேரம் வந்துடுச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சரி இதுக்கு மேலே நான் கொதிக்க விட்டால் பால் இந்த தன்மை வந்து கட்டு போயிடும் ஆகையால் ஸ்டவ் வந்து ஓ பண்ணிக்கொள்ளுவோம் இதை வேற ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி போட்டு உங்களுக்கு காட்டுறது அப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் பருப்பு கறி இதுதான் நாங்கள் உண்டாக்கி செய்த யாழ்ப்பாணத்து பருப்பு கறி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் உண்மையாகவே ரொம்ப அருமையாக வந்துருக்குது இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் இந்த அவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள் ம அவ்வளவு திக்காக வந்துருக்குது இது வந்து சோறோட சாப்பிடலாம் ரொட்டி பான் எல்லாத்தோடையும் இது வந்து சாப்பிட முடியும் எல்லா தேவைகளுக்கும் இது வந்து பயன்படுத்த முடியும் எங்க ஊரில் வந்து கல்யாணங்கள் நிகழ்வுகள் இதுகளில் கூடி பருப்புக்குறை இல்லாத ஒரு நிகழ்வே இருக்காது அந்தளவில் எல்லாமே வந்து இந்த கறியை செய்திருப்பாங்க சரி இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்க அப்படி வருதுன்ட்டு எங்களுக்கு குமன்ல சொல்லுங்க இதுவரை நேரமும் எங்கட காணொலியை பார்த்தவங்க அனைவருக்கும் எங்களது நன்றி இது போன்று இன்னொரு சிறந்த காணொலியை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்